இயக்குனர் RGK இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு NV Arun இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, KS Ravikumar, Premkumar, Anandraj மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படம் உருவாக காரணமாக இருந்த ப்ரொடியூசர் சார், அவர் எங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கு he allowed us and நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கும் he just granted everything. So அவருக்கு first thank you sir. And press media, நீங்கள் தான் இந்த படத்தை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும். இவர் டிஓபி வந்து என்ன தான் அடுத்த இடத்துக்கு படத்தை கொண்டு போய் புஷ் பண்ணிட்டாருன்னு சொன்னாலும் இது ரொம்ப முக்கியமான ஒரு அக்கேஷனாக பார்க்குறேன் நான். So thank you so much for the part of this movie. And Nakul sir, Arthana ma'am, இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்ஸ், அப்புறம் K S Ravikumar sir, Shanthanu sir, Bayilvan Ranganathan sir, Devayani ma'am and Arivazhagan sir, distributor sir and Manikandan sir, Annidasan sir. இவர் தான் படிடா பரமா சாங் அவர் பாடினது. ரொம்ப ரொம்ப thank you sir, ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங். அண்ட் வேறு யாரும் மிஸ் பண்ணியிருக்கேன்னு தெரியல. This is my first speech, so மன்னிக்கணும். Thank you so much. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப மெயினாக நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறது என்னோட டீம் பசங்க, எழிசை வேந்தன்னு சொல்லிட்டு he has done a very good job. ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் கூட he was there, Isai and boys. So thank you. Super, nice work, nice work, nice work. என்னோடய ஃபேமிலி வந்திருக்காங்க, thank you. And கடைசியாக சொல்லணும்னா ஆர்ஜிகே, ஒவ்வொரு நாளும் we have discussed about this project around 2.5-3 இயர்ஸாகவே அதில் மட்டும்தான் இருக்கும். அண்ட் லாட் ஆஃப் டேஸ் வந்து நைட்டு லேட் நைட் டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு, எல்லா டைமும் போயிருக்கு. அன்றைக்கி நாங்கள் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் பெட்ஷீட் போட்டு கண்ணு மூடிட்டு இதை பற்றி யோசிச்சிட்டே இருப்பார். ஃபுல்லாக என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், next he'll come up with another idea. And இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ரோக்ரஷன் ரொம்ப அழகாக நடந்தது. இந்த ப்ராசஸையும் இதையும் எனக்கு கொடுத்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Thank you so much, thank you so much for everything.
இந்த வாஸ்கோடகாமாங்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்பில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற இசையமைப்பாளர் அருண் என்வி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இயக்குனர் RKG சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 56 56 ப்ரொடக்ஷனுடைய டத்தோ சுபாஸ்கரன் சாருக்கும் மற்றும் வாஸ்கோடகாமா குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். பாட்டு நான் பாடும்போதே ரொம்ப ஜாலியாக தான் பண்ணேன். இயக்குனருடைய அந்த ஒரு அமைதி, அவருடைய பார்வையில் உள்ள ஒரு கூர்மை எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு என்னால் முடிஞ்சதை பாடியிருக்கிறேன். பாட்டு எனக்கு பாடும்போதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஒரு ஜாலியான பாட்டு. அதை விட வந்தவொடனே நான் சொன்னது இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், வாஸ்கோடகாமா டைட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டை பாட ஆரம்பித்தேன். ஜிவி சார் பாடியிருக்காங்க, சார் பாடியிருக்காங்க. நான் உண்மையிலேயே நாக்குமுக்கா பாட்டில் வந்து எங்கள் அக்கா சின்ன பொண்ணு அக்கா பாடியிருப்பாங்க. அவங்க அந்த பாட்டு மூலமாக ஃபேமஸ் ஆகி அதுக்கு பிறகு தான் நான் வந்து என்னைய கொண்டா சினிமாவில் அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ எங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு இருக்குது. நாக்குமுக்கா பாட்டுனால சின்ன பொண்ணக்கா, சின்ன பொண்ணக்காவால் அந்தோணிதாசன் இப்படி தான் வளர்ந்துருக்கிறேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுற கடவுளுக்கும் வாழ்த்திக்கிட்டு இருக்கிற கொடானக்கூடிய ரசிகர்களுக்கும் எங்களுடைய நன்றி அவங்க பாதத்தில் வைக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. யாராச்சும் விடுபட்டு இருந்தால் மன்னிச்சுக்கிறேங்க. நன்றி.